கோவை நீலாம்பூர் பகுதியில் நடைபெற்ற புத்தக வெளியீட்டு விழாவில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையும் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமானும் கட்டி தழுவி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்ட சம்பவம் வைரலாகி வருகின்றது கோவை ராமநாதபுரம் பகுதியைச் சேர்ந்த பிரபல மருத்துவர் ஜெம் பழனிவேலுவின் சுயசரிதை நூலான கட்சி எனும் நூல் வெளியீட்டு விழா கோவை நீலாம்பூர் பகுதியில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெற்றது இதில் டாடா குழுமத்தின் இயக்குனர் சந்திரசேகர் கலந்து கொண்டு புத்தகத்தை வெளியிட்டார் விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பியாமொழி மருத்துவர் ஜெம் பழனிவேலு படித்த அரசு நடுநிலை பள்ளியின் தலைமை ஆசிரியர் வையாபுரி ஆகியோர் பங்கேற்றனர் விழாவில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பாமக தலைவர் அன்புமணி தமாக ஜி கே வாசன் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் சிபிஐ முன்னாள் இயக்குநர் கார்த்திகேயன் ஆகியோர் புத்தகம் குறித்து வாழ்த்தி பேசினர் நிகழ்ச்சியில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மேடையில் பேசியதாவது ஒரு மாணவன் டாக்டராவது என்பது ஒரு சாதாரண நிகழ்வு ஆனால் ஒரு தொழிலாளி டாக்டராவது என்பது மிகப்பெரிய ஒன்றாகும் ஜிம் பழனிவேலு பள்ளிக்கல்வியை இடையில் நின்றவர் மீண்டும் படிப்பை தொடர்ந்து வெற்றியடைந்துள்ளார் மனிதாபிமானம் அதிகமுள்ள மருத்துவராக திகழ்கிறார் என தெரிவித்தார் நிகழ்ச்சியில் டாடா குழும இயக்குனர் சந்திரசேகர் மேடியில் பேசியதாவது ஒருவர் எங்கு பிறக்கிறார் என்பது முக்கியமில்லை அவர் எந்த நிலையை அடைகிறார் என்பதிலேயே அவரது வாழ்க்கையின் வெற்றி இருக்கின்றது சூழ்நிலைகளை நாம் மாற்ற முடியாது அதை எப்படி எதிர்கொள்கிறோம் என்பதிலிருந்துதான் வெற்றி கிடைக்கும் டாக்டர் பழனிவேலு பேசிராய் விருது உள்ளிட்ட உலகின் மிகப்பெரிய விருதுகளை பெற்றிருப்பது சாதாரணமானது அல்ல என்று கூறினார் ஒருவர் வெற்றிகரமானவராக உருவாவதற்கு அஞ்சாமை ஈகை அறிவு ஊக்கம் ஆகிய நான்கு குணங்கள் வேண்டும் என்று திருவள்ளுவர் கூறியுள்ளார் அந்த குணங்கள் டாக்டர் பழனிவேலுவிடம் உள்ளது அவரை வாழ்த்துகிறேன் என்று கூறினார் விழாவில் மருத்துவர் பழனிவேலு ஏற்புரை நிகழ்த்தினார் அப்போது மேடிகள் பேசியதாவது உலக அளவில் கடந்த நூற்றாண்டில் பல்வேறு தலைவர்கள் நிபுணர்கள் குறித்த புத்தகங்கள் வெளிவந்தன ஆனால் டாக்டர்கள் குறித்து எந்த புத்தகமும் வரவில்லை இந்த குறையை போக்குவதற்காக அகில இந்திய டாக்டர்கள் சங்கம் சார்பில் கருத்தரங்கம் ஒன்றில் மருத்துவத்துறையில் சாதனை புரிந்தவர்களின் வாழ்க்கை வரலாறுகளை தொகுத்து ஒரு நூலை வெளியிட்டு இருந்தனர் அதில் எனது வாழ்வில் நடந்த சம்பவங்களும் சில பக்கங்களில் வெளியாகி இருந்தது அதற்கு பெரும் பரவேற்பு கிடைத்தது அதன் பின்னரே முழு புத்தகம் எழுதும் எண்ணம் வந்தது முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாமை சந்தித்த போது அவர் எனது வாழ்க்கை வரலாற்றை எழுத ஊக்குவித்தார் அதனாலேயே வாழ்க்கை வரலாறு புத்தகத்தை எழுதினேன் நாமக்கல் மாவட்டத்தில் வறண்ட பகுதியில் பிறந்த எனக்கு படிக்காவிட்டால் கூலி வேலை செய்யத்தான் போக நான் படித்தேன் கட்டணத்தை எனது கல்விக்கு ஆசிரியர்கள் தான் அடித்தளம் அமைத்தனர் எனது வெற்றிக்கு பின்னால் இவர்கள் இருக்கின்றனர் என்பதை நன்றியுடன் தெரிவிக்கவே இந்த புத்தகம் எழுதினேன் என்று கூறினார் விழாவில் அமைச்சர்கள் வெள்ளக்கோவில் சாமிநாதன் சக்கரபாணி முன்னாள் அமைச்சர் வேலுமணி செங்கோட்டையன் காமராஜ் தங்கமணி உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர் இதில் கலந்து கொண்ட பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஒருவரை ஒருவர் கட்டிப்பிடித்து வாழ்த்துக்களை கொண்டனர் அதுபோல் அங்கு வந்த அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் எஸ் பி வேலுமணி தங்கமணி ஆகியோர் அண்ணாமலையிடம் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது